Tamil Nadu முழுவதும் ஏற்பட்டுள்ள வறட்சி மற்றும் தகிக்கும் வெப்பத்துக்கு காவிரி பாசன மாவட்டங்களும் தப்பவில்லை. பல லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள கோடை கால பயிர்களை நிலத்தடி நீரை கொண்டு காப்பாற்ற உழவர்கள் போராடி வரும் நிலையில் அதற்கு தேவையான மும்முனை மின்சாரத்தை வழங்காமலும் மின்வெட்டை நடைமுறைப்படுத்தியும் தமிழக அரசும் தாக்குதல் நடத்தி வருவது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். விவசாயத்துக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்க மறுப்பது மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தை அவமதிக்கும் செயல் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்கள் உள்பட தமிழகம் முழுவதும் வேளாண்மை மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்குவதில் தமிழ்நாடு மின்சார வாரியம் படுதோல்வி அடைந்துவிட்டது. விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் மின்சாரம் வழங்க வேண்டியது மின்சார வாரியத்தின் கடமை என்று தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் அதை செயல்படுத்த மின்வாரியம் மறுப்பது ஆணைய தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும். காவிரி பாசன மாவட்டங்களிலும் பிற மாவட்டங்களிலும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதில்லை என்பதால் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து நேற்று முன்னால் வெளியிட்ட அறிக்கையில் விரிவாக விளக்கியிருந்தேன். ஆனால் இப்போது வரை விவசாயிகளுக்கு தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அது மட்டுமின்றி மாலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும் காலை 6 மணி முதல் 8 மணி வரையிலும் தவிர மீதமுள்ள நேரங்களில் சுழற்சி முறையில் மும்முனை மின்சாரம் விவசாயத்திற்கு வழங்கப்படுகிறது என்று மின்சார வாரியம் விளக்கம் அளித்திருக்கிறது. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தவிர மீதமுள்ள 18 மணி நேரத்திற்கு மும்முனை மின்சாரம் சுழற்சி முறையில் வழங்கப்படுகிறது என்பதிலிருந்து எந்த ஒரு பகுதிக்கும் 6 மணி நேரம் கூட மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதில்லை என்பது உறுதியாகிறது. விவசாயத்திற்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்குவது சாத்தியமானதுதான். அதற்காக 300 மெகாவாட் முதல் 500 மெகாவாட் மின்சாரம் மட்டும்தான் கூடுதலாக செலவாகும். அது மட்டுமின்றி 24 மணி நேரமும் மின்சாரம் வழங்குவதன் மூலம் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான நேரத்தில் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொள்வார்கள். அதனால் உச்சபட்ச மின்சாரம் தேவைப்படும் நேரத்தில் அவர்கள் நீர் இறைப்பான்களை பயன்படுத்துவது குறையும். இதன் மூலம் அனைத்து தரப்பினருக்கும் தடையற்ற மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அனைத்து தொழில்துறையினருக்கும் ஊரக பகுதிகளுக்கும் 24 மணி நேரமும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டியது தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடமையாகும். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சேவியர் என்பவர் தொடர்ந்து அவருக்காக நீலகண்ட பிள்ளை என்ற மின்சார வாரியத்தின் ஓய்வு பெற்ற செயற்பொறியாளர் வாதிட்ட வழக்கில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி அளித்த தீர்ப்பில் இதை உறுதி செய்திருக்கிறது. விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்குவது சாத்தியமானதுதான். விவசாயிகளின் ஒத்துழைப்புடன் இதை சாத்தியமாக்க முடியும் என்பதை டெல்லியில் செயல்பட்டு வரும் மின்சார விநியோக அமைப்புகள் உறுதி செய்திருக்கின்றன. மின்சார பற்றாக்குறையை போக்குவதற்கு மும்முனை மின்சாரத்திற்கு மாற்றாக இருமுறை மின்சாரம் வழங்குவதுதான் தீர்வு என்று மின்வாரியம் நினைப்பது தவறு. இந்த அணுகுமுறையை விடுத்து 24 மணி நேரமும் விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தொழில் துறையினருக்கும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கூறியிருக்கிறது.
அதை மின்சார வாரியம் செயல்படுத்த வேண்டும். 300 மெகாவாட் முதல் 500 மெகாவாட் வரையிலான மின்சாரத்தை மிச்சப்படுத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரம் பறிக்கப்படுவதை பாட்டாளி மக்கள் கட்சி அனுமதிக்காது. தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் 24 மணி நேரமும் தடையற்ற மின்சாரம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசும் மின்சார வாரியமும் உடனடியாக அறிவித்து செயல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு விவசாயிகள் பேரியக்கத்தின் சார்பில் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் அவமதிப்பு வழக்கும் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கும் தொடர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். முன்னதாக பயிர்களுக்கு நீர் பாய்ச்ச வேண்டும் என்றால் மும்முனை மின்சாரம் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். அதுவும் தொடர்ச்சியாக 4 அல்லது 5 மணி நேரம் மின்சாரம் வந்தால்தான் குறிப்பிட்ட பரப்பளவிலாவது தண்ணீரை பாய்ச்ச முடியும். 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு மட்டும் மின்சாரம் வழங்கப்பட்டால் அதனால் பயனில்லை. அதை கொண்டு பயிர்களுக்கு தண்ணீரை பாய்ச்ச முடியாது. அதைவிட கொடுமை என்னவெனில் காவிரி பாசன மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கு மும்முனை மின்சாரமே வழங்கப்படுவதில்லை என்பதுதான். அந்த பகுதிகளில் வழங்கப்படும் இருமுனை மின்சாரத்தை கொண்டு அதிக சக்தி கொண்ட நீர் இறைப்பான்களை இயக்க முடியாது. அதனால் அப்பகுதிகளில் உள்ள உழவர்கள் பயிர்களை காப்பாற்ற முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். தினமும் குறைந்தது 12 மணி நேரமாவது தடையின்றி மும்முனை மின்சாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி காவிரி பாசன மாவட்டங்களின் பல பகுதிகளில் உழவர் அமைப்புகளின் சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஆனாலும் உழவர்களுக்கு விடியல் கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் கடுமையான வறட்சி நிலவி வரும் சூழலில் அதன் பாதிப்புகளை குறைக்க வேண்டியதும் கோடைக்கால பயிர்களை காப்பாற்ற வேண்டியதும் அரசின் கடமையாகும். ஆனால் அதற்காக எந்த நடவடிக்கையையும் மேற்கொள்ளாத தமிழக அரசு இதுவரை வழங்கப்பட்டு வந்த மும்முனை மின்சாரத்தை நிறுத்தியும் குறைத்தும் உழவர்களின் துயரத்தை அதிகரித்திருக்கிறது. குறுவை மற்றும் சம்பா பருவங்களில் தண்ணீர் இல்லாததால் கடுமையான இழப்பை சந்தித்த உழவர்கள் கோடைக்கால சாகுபடியிலும் தண்ணீர் இல்லாமல் இழப்பை சந்தித்தால் மீள முடியாத கடன் சுமையில் சிக்கிக் கொள்வர். எனவே உழவர்களை பாதுகாக்கும் வகையில் காவிரி பாசன மாவட்டங்களில் தினமும் 12 மணி நேரத்திற்காவது மும்முனை மின்சாரம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்தெந்த நேரத்தில் மின்சாரம் வழங்கப்படும் என்பது குறித்த அட்டவணையையும் வெளியிட வேண்டும்.